வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கார்டு உள்ளவர்களே பிரிச்சு போடுங்க. அரிசி அட்டைதாரர்களே, உங்களுக்கான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரேஷன் கடைகளில் பொருட்கள் விற்பனையில் புதிய மாறுதல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் கொண்டு வரப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல்கள் வெளியாகி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி தந்திருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் 210 ரேஷன் கடைகளுக்கான கண் கருவிழி பதிவு கருவி மூலம் ரேகைகள் பதிவு செய்து பொருட்களை அழகாக ரொம்ப கிளியர் கட்டாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொண்டிருப்பதாக நம்முடைய அமைச்சர், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இருக்கிறதா நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதில் அமைச்சர் பேசும்போது இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கூட்டுறவுத்துறையின் மூலமாக ரேஷன் கடைகள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஓரளவு இது ஒரு சொல்கிறது கரெக்டு தான். நான் ரொம்பலாம் ஜால்ராலாம் தட்டல, சீரியஸ்லி ஓகே, ஓரளவு பரவாயில்ல. மற்ற ஸ்டேட்டை கம்பேரிசன் பண்ணும்போது நம்ம ஸ்டேட் கொஞ்சம் ஓகே தான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பொது விநியோக திட்டத்திற்கென தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பீரியட் தான் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டை கேட்டு விண்ணப்பித்தவர்களில் தகுதியானவர்களுக்கு அதிகபட்சமாக 15 நாட்களில் வழங்கப்பட்டு வருகிறது. கைரேகை பதிவு மூலம் பொருட்கள் வாங்கும்போது சப்போஸ் ஏதேனும் ரொம்பவே சிரமங்கள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புகார் அளிக்கிற மாதிரி வசதிகள் இருக்கு. எவ்வளோ ரேஷன் கடைகளில் முறைகேடுகள் நடக்குது, கடையில் வந்து பொருட்கள் பிளாக்ல அடிக்கிறாங்க, எடை இந்த எடைக்கல் இருக்கு பார்த்தீங்களா, அது திருட்டுத்தனமாக செஞ்சு ஒருத்தர் 100 கிராம் 50 கிராம் எடுங்களேன், எவ்வளோ பேர் வாங்குறாங்க. ஒரு ஊரில் மினிமம் ஒரு 300 குடும்பங்கள், சும்மா ஒரு கணக்குக்கு சொல்கிறேன், அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ குக்கிராமங்களில் கூட அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது சில ரேஷன் கடைகளை முறைகேடு நடப்பதாகவும் பொருட்கள் கொடுக்கறது தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் கடைகளில் எதனா தவறு நடந்தால் ரசீதில் உள்ள தொலைபேசி எண்களிலும் புகார்களை நம்மளால வந்து தனிப்பட்ட முறையில் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்களாம். ஓகேங்களா? ஸோ அப்போ எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் மோஸ்ட்லி. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக இது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுவது மோஸ்ட்லி ரொம்பவே சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரேஷன் கடைகளில் மற்ற மாநிலங்களுக்கு தயவு செஞ்சு எந்த விதமான பொருளுமே நீங்கள் ஏற்றுமதி பண்ணுற மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா?